ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக்கு காளியம்மா ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருடா, நீ ஒழுங்கு மரியாதையாக இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நிப்பாட்டிடு, அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க காளியம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பண்ண முடியாது, இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்தே ஆகணும், அது எங்கள் பாட்டியோட ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது காளியம்மா சொல்கிறாங்க, அப்போ சரி நீ நான் சொல்கிறத கேட்க மாட்டேன், ஆனால் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ, இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடியே கோயில் வெடிச்சு செதறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கார்த்திக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு காளியம்மா சொல்கிறாங்க, ஆமாண்டா கோயிலில் பாம்பு வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி வந்து பயங்கரமாக பதட்டமாக்குறாங்க. ஏன் காளியம்மா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு அப்படி என்னதான் வேணும், இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்து முடியும், அதை யாராலையும் தடுக்க முடியாது, அதுக்காக எதுக்காக பாம்பெல்லாம் வைக்கிறீங்க, ஒழுங்கா அந்த பாம்பெல்லாம் எடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது காளியம்மா சொல்கிறாங்க, என்ன இப்பவுமே என்கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சுட்ட, இனிமேட்டு உனக்கு நான் டைம் கொடுக்கவே மாட்டேன், ஒன்று நீயா போயிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட உன்னை பற்றின உண்மை எல்லாத்தையுமே சொன்னேன்னா இந்த கோயில் கும்பாபிஷேகம் தானாக நின்றோம், அப்படி இல்லைன்னா இந்த கோயிலில் இந்த பாம்பு வெடிச்சு செதறும், நிறைய மக்களோட உயிர் தான் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கார்த்தி வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ காளியம்மா சொல்கிறாங்க, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம கார்த்திக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ தான் கார்த்தி வந்து சரவணனுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் கோயிலில் பிரச்சனை வரப்போகுது, இந்த கோயில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்து முடியணும், அதுக்காக நீங்கள் தான் எங்களுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனையும் வர வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் காளியம்மா வந்து ஒரு யோசனை பண்ணுறாங்க, நம்ம கார்த்தியை யோசிக்க கூட விடக்கூடாது, அவனுக்கு யோசிக்க டைம் கொடுத்தா கூட அந்த பாம் எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அதை டிஸ்போஸ் பண்ணிடுவான், அதனால நம்ம வேற ஐடியா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை கடத்துறதுக்காக பிளான் போடுறாங்க. ரேவதி வந்து கோயில் திருவிழாவில் இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மூலமாக ரேவதியை வர வைக்கிறாங்க. அப்போ ரேவதியை அந்த ரவுடிங்கெல்லாம் கடத்திட்டு போயிடுறாங்க. அப்போ தான் அங்கே வந்து கார்த்தி வந்து ரேவதியை தேடி பார்க்குறாங்க. என்ன எல்லாருமே இருக்காங்க, ரேவதியை மட்டும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கும்போது கால் வருது. காளியம்மா தான் கார்த்திக்கிட்ட பேசுகிறாங்க. என்ன கார்த்தி, உன் பொண்டாட்டி ரேவதி காணோமா, அவ வேற எங்கேயும் இல்லை, எங்களோட கஸ்டடியில தான் இருக்கா, திரும்ப திரும்ப சொல்கிறேன், உனக்கு லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் தரேன், இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதையாக உன் அத்தைக்கிட்ட போயிட்டு உன்னை பற்றின உண்மையெல்லாம் சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அந்த இடத்துல ரேவதியை தேடிக்கிட்டே இருக்காங்க. ரேவதி எங்கேயுமே காணா. அப்போ தான் நம்ம சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னோட ஒய்ஃப் ரேவதியை கடத்திட்டாங்க, நீங்கள் தான் அவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட ஒப்படைச்சதுமே சரவணன் வந்து கௌசல்யா ஐபிஎஸ் அவங்க கிட்ட தான் இந்த பொறுப்பை ஒப்படைச்சிடுறாங்க. நம்ம கார்த்தி ஒரே படபடப்பா இருக்கிறத பார்த்துட்டு மயில் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னப்பா கார்த்தி, ஓ முகமே சரியில்லை, ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது, நீ ஏன் ஒரே பதட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கார்த்தி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த காளியம்மா இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கோயிலே பாம்பு வச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாம ரேவதியை வேற காணோம், ரேவதியை வேற கடத்தி வச்சிருக்காங்க, இப்போ எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து மயில் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மயில் சொல்றாங்க, என்னப்பா எதுக்குப்பா இந்த காளியம்மா இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, நம்ம எப்படியாவது ரேவதியை காப்பாற்றணுப்பா அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, இப்போதைக்கு நம்மளால் இங்கேருந்து போக முடியாது, நான் இந்த பொறுப்பை சரவணன் கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அவர் பார்த்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி வந்து மயில் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பாட்டியும் கோயில் கும்பாபிஷேகம் நடக்க போதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. 25 வருஷம் கழிச்சு என்னோட பேரனாலே இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது, எல்லாத்துக்குமே காரணம் இந்த கார்த்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்க, ஒரு பக்கம் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம மாப்பிள்ளை யார் அந்த பாட்டியோட பேரன் அப்படிங்கிற உண்மையை சொல்கிறேன்னு சொல்லியிருக்காருல, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராஜராஜன் வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நினைச்சு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. இப்படி ஆள் ஆளுக்கு சந்தோஷத்தில் இருக்கும்போது நம்ம கார்த்திக் வந்து இந்த கோயிலில் பாம் இருக்கு, அதை நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே போராடிட்டு இருக்காரு. இந்த விஷயம் யாருக்கும் தெரியாம எப்படியாவது அந்த பாம்பை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட சொல்லி ஆளுங்களெல்லாம் வர வைக்கிறாங்க. அப்போ மப்டியில வந்த அந்த பாம் ஸ்குவாட்லாம் அங்க பாம் எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பாம் இருக்கிறத பாக்குறாங்க. அந்த பையை எடுத்து திறந்து பாக்குறாங்க, அதுல பாம் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா இந்த பாம் வெடிச்சிடும், இதை எப்படியாவது டிஸ்போஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொண்டு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம காளியம்மாக்கு இந்த விஷயம் தெரிய வருது. கார்த்திக்கு கால் பண்றாங்க. என்னப்பா கார்த்தி, பாமை ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்ட போல, சரி ஒரு விஷயத்தான் தான் நீ பண்ணிட்ட, இன்னொரு விஷயத்த நீ பண்ண மறந்துட்டியே, உன் பொண்டாட்டி ரேவதி அங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கா, உனக்கு இப்பயும் நான் ஒரு சான்ஸ் தரேன், ஒழுங்கா இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நிறுத்திடு, நீ உன் அத்தை கிட்ட போயிட்டு உன்னை பத்தின உண்மையெல்லாம் சொல்லிடு, அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்திக் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க உங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்போ காளியம்மாக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே கோவம் வந்துடுது. அந்த ரவுடிங்க கிட்ட சொல்லிடுறாங்க, அவள் உயிரோட இருந்தா தானே இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும், அவளே செத்துட்டா இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கதையை முடிக்கிறதுக்காக சொல்லிடுறாங்க. காளியம்மா சொன்னதை கேட்டுட்டு அந்த ரவுடிங்க எல்லாமே ரேவதியை கத்தியால குத்த போறாங்க. அப்பதான் கௌசல்யா ஐபிஎஸ் வந்து அந்த இடத்துல என்னடா பண்றீங்க இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரவுடியுமே அடிச்சு தூக்கி போட்டுட்டு நம்ம ரேவதியை அங்கிருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த இடத்துல என்னன்னா நம்ம காளியம்மா பிளான் எல்லாமே சொதப்பலாயிடும். நம்ம கார்த்திக் நினைச்ச மாதிரியே கோயில் கும்பாபிஷேகம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிடும். காளியம்மா, சிவனாண்டி, சந்திரா இவங்க 3 பேருக்குமே நம்ம கார்த்திக் வந்து செம பெரிய ஆப்பை தான் வச்சிருக்காங்க. நம்ம ஹீரோனா சும்மாவா, இவங்க பாட்டுக்கு கோயிலில் பாம்பு வைப்பாங்களா, அது மட்டும் இல்லாமல் ஹீரோயினை வேற கடத்தி வைப்பாங்களா, நம்ம ஹீரோ இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருந்தா அப்புறம் நம்ம ஹீரோவுக்கு என்ன மதிப்பு இருக்கா? அதனால தான் நம்ம கார்த்திக்கு செம்மையாக ரோல்லாம் கொடுத்து இந்த இடத்துல எல்லா விஷயத்தையுமே நம்ம கார்த்திக் கண்டுபிடிச்சி காளியம்மாவுக்கு செம பெரிய ஆப்பா வச்சுட்டாங்கன்னு தான் சொல்லலாம். இதுக்கப்புறம் கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிடும். நம்ம கார்த்தியும் அவங்கள பற்றின உண்மை எல்லாத்தையுமே நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்ல தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் இருக்குது கதைக்கிழமை, நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.